நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே முதல் தீவிர வறுமை ஒழித்த ஒரு சரித்திர சாதனையை நம்ம கேரளா மாநிலம் வந்து பண்ணியிருக்கு. அதை எப்படி அவங்க பண்ணாங்க, இந்தியா இதில் எந்த பொசிஷனில் இருக்கு, நம்ம தமிழ்நாடு என்ன மாதிரி ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சும்மா ஒரு கற்பனை செஞ்சு பாருங்க, நம்ம இந்தியாவிலே ஒரு மாநிலம் வறுமையை சும்மா குறைக்கல, ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்கணும். சரியா? ஸோ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது கேரளா கவர்மெண்ட், அதாவது நேற்று என்ன பண்ணாங்க நவம்பர் ஒன்றாம் தேதி அப்படின்னா, இந்தியாவிலே முதல் முறையா அதிதீவிர வறுமை இல்லாத மாநிலம் எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை விரிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு சரித்திர சாதனையா பார்க்கப்படுது. இது வெறுமனே அரசாங்கத்தினோட வெற்றி மட்டும் கிடையாது, மக்கள் நலத்திட்டங்கள், சிறப்பான நிர்வாகம், அப்புறம் மக்களுடைய ஒத்துழைப்பு, இது எல்லாத்துக்கும் கிடைச்ச ஒரு பெரிய வெற்றியா தான் நம்ம இதை பார்க்கிறோம். அதிதீவிர வறுமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அடிப்படை தேவையான சாப்பாடு, வீடு, மருத்துவ உதவி இல்லாத கஷ்டப்படுற நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா அதிதீவிர வறுமை அப்படின்னு நம்ம சொல்றோம். கேரளா இப்ப என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, அவங்க மாநிலத்துல அப்படி ஒரு நிலைமையில ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்பவும் கஷ்டப்படுற மக்களை கண்டுபிடிச்சு அவங்க எல்லாரையும் அடிப்படை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது நேற்று நடந்த நிகழ்ச்சியில கேரளா மாநிலம் உருவான நாளான கேரளா பிரவி தினம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து இந்த அறிவிப்பை வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது கேரளா வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்பு முனையாகவும் பார்க்கப்படுது. அதிதீவிர வறுமை அப்படின்னா என்ன, அதை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். கேரளாவோட இந்த சாதனை வந்து பாத்தீங்கன்னா ஏன் ரொம்ப பேசப்பட்டது அப்படின்னாக்கா, அவங்க வழக்கமா ரொம்ப பொதுவான வறுமை கணக்கீட்டுல வந்துட்டு பயன்படுத்தல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரொம்பவும் கடுமையான வறுமை நிலையை மட்டுமே வந்து குறி வச்சாங்க. அதாவது ரெண்டு கேட்டகரி பீப்புள் இருக்காங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க. ஸோ அவங்க வந்து அந்த பிலோ பாவர்ட்டி லைன்ல வந்து அவங்க எடுத்தாங்க. இந்த இதனுடைய நோக்கம், இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பருக்குள்ள இந்த அதிதீவிர வறுமையை வந்து முழுசா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதை கண்டுபிடிக்க அவங்க நாலு வழி வச்சிருந்தாங்க. இந்த நாள்ல ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விஷயங்கள் இல்லாதவர்களை தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதிதீவிர வறுமையில இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சாங்க. அதாவது முதல்ல உணவு பாதுகாப்பு, அதாவது ஃபுட் செக்யூரிட்டின்னு சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையாவது வயிறாத சாப்பாடு வந்து முடியாத நிலையில இருக்கணும் வந்து இதை வந்து கேட்டகரியில் எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து உடல் நலம், அதாவது ஹெல்த். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை மருத்துவ உதவி கூட கிடைக்காத நிலையை வந்து இந்த கேட்டகரியில் எடுத்துட்டாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா வருமானம் அல்லது பிழைப்பு, அதாவது ஒரு வருமானத்துக்கே வழி இல்லாத பீப்புளையும் வந்து இந்த கேட்டகரியில் எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து தங்குமிடம், அதாவது ஷெல்டர், வீடு, அதாவது ஒரு பாதுகாப்பான நிரந்தரமான வீடு இல்லாதவங்களை வந்து கேட்டகரியில் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது எப்படி எடுத்தாங்க, இந்த இந்த கேட்டகரியில பீப்புள் எப்படி வந்து அவங்க டேட்டா இது பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது வெறும் ஒரு ஆபீஸ் வேலையா அவங்க பண்ணல. பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சி அமைப்புகளை வந்துட்டு வீடு வீடா போய் ரொம்ப துல்லியமா சர்வே எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல அவங்க கண்டறியப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் பேர் வந்து அவங்க கண்டறிஞ்சாங்க. மாநிலம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அதிதீவிர வறுமையில இருந்து ஆரம்ப இலக்கை வந்து இவங்களை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த குடும்பங்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்கள் வந்து இதுல இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நேரடியான உதவி வந்து உடனடியாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நான்கு அம்சம் கொண்ட சர்வே எடுத்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த உணவு, உடல் நலம், வருமானம், வீடு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கா இல்லையான்றத ரொம்ப கிளியர் டேட்டாவா அவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டேட்டாவை எடுத்துட்டாங்க. டேட்டா எடுத்தது முடிச்சதுக்கு அப்புறம் அதிரடி பிளான், அதாவது இந்த டேட்டாவை வச்சு என்ன பண்ண போறோம், எங்க நம்ம டார்கெட் பண்ண போறோம் அப்படின்ற விஷயத்தை பார்த்தாங்க. டேட்டா வந்த உடனே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்க தேவையை வந்து பொறுத்து தனித்தனியா ஒரு பிளானை வந்து போட்டாங்க. அதாவது அறுபத்தி நாலாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் குடும்பம். இந்த இருபத்தஞ்சாயிரம் குடும்பத்துக்கும் இண்டிவிஜுவலா பிளானை வந்துட்டு கவர்மெண்ட் போடுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இருந்த திட்டங்கள் அப்புறம் வந்து புதுசா ஆரம்பிச்ச திட்டங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இவங்க வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல உணவு பாதுகாப்பு உறுதி வந்து பண்ணாங்க. அதாவது சாப்பாட்டுக்கு பஞ்சம் தான் முதல்ல பிரச்சனையா இருந்துச்சு, அதை வந்து சரி பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ரேஷன் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த குடும்பங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு ரேஷன் அட்டைகளும் மானிய விலையிலான உணவுப் பொருட்களும் வந்து வீட்டுக்கே டெலிவரி செஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. ரொம்ப பெரிய விஷயமா நம்ம பாக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புள்ளி விவரம், இதனுடைய கணக்கு என்னவா இருந்துச்சு அப்படின்னா இந்த இலக்கு வச்ச குடும்பங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பேருக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் பீப்புள் வந்து ஃபர்ஸ்ட் வருஷத்துலேயே வந்து உணவு மானியம் கிடைக்கிற மாதிரி அவங்க வந்து வழிவகை செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வருமானம் மற்றும் பிழைப்பு, அவங்களுக்கு என்ன வருமானத்துக்கு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நீண்ட நாட்களுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கிற மாதிரி வருமானம் வர வழி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னா முதல்ல திறன் பயிற்சி, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றது. பெரியவங்களுக்கு உள்ளூர் அரசாங்கம் செலவுலேயே வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கான பயிற்சியை வந்து அவங்க கொடுத்தாங்க. அடுத்து சிறப்பு திட்டங்கள், சிறப்பு திட்டம் என்பது பாத்தீங்கன்னா வேலைக்கான அட்டை, அப்புறம் கேரளாவினுடைய வெற்றி பெற்ற பெண்கள் சுய உதவி குழுக்கான அந்த குடும்பஸ்ரீன்னு சொல்லக்கூடிய சுய உதவி குழு மூலியமா வட்டி இல்லாத கடன் வந்து கிடைக்கிற மாதிரி வழி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா இதோட புள்ளி விவரங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு போது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருக்கு மேல புது வேலை அல்லது வருமானம் ஈட்டும் வழிகள், அதாவது வருமானம் ஈட்டும் வழிகள்னா ஆடு மாடு ஒரு சின்ன கடைகள் வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டோட பாதுகாப்பு, எல்லாருக்கும் ஒரு நிரந்தர வீடு கிடைக்க ஏற்பாடு செஞ்சாங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லைஃப் மிஷன் திட்டம். லைஃப் மிஷன் திட்டம்ன்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது வீடு இல்லாத எல்லா குடும்பத்தையும் பாத்தீங்கன்னா மாநிலத்தோட பெரிய வீட்டு வசதி திட்டமான இந்த லைஃப் மிஷன்ல உடனே சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி டார்கெட் பிக்ஸ் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாதுகாப்பான உறுதியான வீடு வந்து கிடைக்கிறதுக்கு இது வழிவகை செஞ்சுச்சு இந்த மிஷன்ல அவங்க உள்ள வர்றது மூலியமா அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான அவுட் டேட்டா என்ன வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வீடு இல்லாதவங்கள நூறு பர்சன்ட் பேருக்கு இந்த திட்டத்துல சேர்க்கப்பட்டு வீடு வகை கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுகாதாரமும் சமூக பாதுகாப்பும். இதுல முதல்ல வரது பாத்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு. மருத்துவ காப்பீடை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா மருத்துவ காப்பீடு திட்டங்களை வந்துட்டு சேர்றதுக்கான வழிகளை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து பென்ஷன், வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு பென்ஷன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வழிமுறைகளை வேகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றிக்கான ரகசியம் உள்ளூர் நிர்வாகம் மற்றும் குடும்பஸ்ரீ தான் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அங்க இந்த திட்டத்தோட வெற்றிக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிகாரிகள், அங்க ஒர்க் பண்ணவங்க, மக்களுடைய ஒத்துழைப்பு, இது ரெண்டுமே வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள். உள்ளாட்சி அமைப்புகள்லாம் என்னன்னா இந்த பஞ்சாயத்து, நகராட்சிகள் வெறும் உத்தரவு மட்டும் போட்டு நிறுத்தாம அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல இறங்கி வேலை செஞ்சதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு திறன்பட செய்ய முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பகுதிக்கும் என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிளானை வந்துட்டு தயாரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குடும்பஸ்ரீ வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கும் இந்த சுய உதவி குழு வந்து இயக்கமா இருக்கு. இதுல ஒரு பெரிய பங்கு, அதாவது இந்த வறுமை கோட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சது அப்படின்னு சொல்றாங்க. திட்ட உதவிகள் சரியான ஆளுக்கு வந்துட்டு போய் சேர்றதா அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்ட் லெவல்ல இறங்கி கண்காணிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. உதவி கிடைச்சவங்களுக்கு சமூக ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து ஆதரவு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் ஈட்டும் வழிகளை உருவாக்குறதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பஸ்ரீ உறுப்பினர்கள் பெரிய பங்கு வச்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு லோன் கிடைக்கிறதுனால அவங்க சுயதொழில் மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்களுக்கு வந்து வருமானம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குடும்பஸ்ரீ நெட்வொர்க் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆழமான வறுமையில இருக்கிற மக்களை வந்து கவனிக்க மிகவும் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. தேவையான எல்லா வசதிகளையும் வந்து இந்த குடும்பஸ்ரீ வந்து பண்ணி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது வந்து கேரளாவுடைய விஷயங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய அளவில் இது ஒரு ப்ளூ பிரிண்டா வந்து பாக்குறாங்க, சாதனையாகவும் பார்க்கப்படுது. இந்த அறிவிப்பு வெளியான போதே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அடையாளம் காணப்பட்ட இந்த அறுபத்தி நாலு நபர்களும் இப்ப அடிப்படை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு, வீடு, மருத்துவம், அடிப்படை வருமானம் எல்லாமே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. தேசத்துக்கே இது ஒரு முன்மாதிரி மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவோட இந்த மாடல் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரொம்பவும் குறிப்பான இலக்கை வச்சு உள்ளூர் நிர்வாகத்தின் மூலமா செயல்பட்டா ரொம்ப கடுமையான வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களை வந்து மேலே கொண்டு வர முடியும் அப்படின்றத கேரளா கவர்மெண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா கேரளா கவர்மெண்ட் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணி பண்ணியிருக்கு. கண்டிப்பா இது பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா பர்டிகுலரா ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளை மேலே கொண்டு வரணும் அவங்க முடிவெடுத்து திறன்பட இதை செஞ்சு சாதனை தான் புரிஞ்சிருக்காங்க. சரி, இந்தியா ஆஸ் எ ஹோலா எவ்வளோ எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கு, அது என்ன ஒரு டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாவர்ட்டி ஒழிக்கிறதுல வந்து ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னலை தான் வந்துட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முழுமையான அதிகாரப்பூர்வ தரவுகள் வந்து இப்போ நம்ம கையில் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிற டேட்டா வந்து இந்தியாவோட முன்னேற்றம் வந்து பலமாக காட்டுதுன்னு தான் நம்ம பார்க்கணும். உலக அளவிலான ரிப்போர்ட் படி இந்தியா தொடர்ந்து வந்து இந்த வறுமை குறிப்பு, அதாவது பாவர்ட்டி லைன்ல இருந்து மேலே கொண்டு வர்றதுல வந்து குளோபல் லீடரா தான் இருக்கு. எந்தெந்த நாள்லாம் வறுமைன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்களோ அந்த நாடுகள்ல முன்னேறி வர்றதுல வந்து இந்தியா வந்து ஒரு லீடரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உலக வங்கியினோட அளவின்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிலவரப்படி அதிதீவிர வறுமையில் இருக்கிற இந்திய மக்கள் தொகை வந்து வெறும் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னும் கம்மியா இருக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். சரி, இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு எப்பவுமே வறுமை ஒழிப்பு மற்றும் வளர்ச்சி இண்டிகேட்டர்ஸ்ல வந்து டாப்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் வந்து இது தொடர்ந்து தான் வரும்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஒன்னு டேட்டா படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இந்த டேட்டா வந்து ரெண்டு புள்ளி இருபது பர்சன்ட் தான் இருந்துச்சு. இது கேரளாவுக்கு அடுத்து மிகச்சிறந்த ரேங்கிங்ல வந்து தமிழ்நாடு இருந்ததா காட்டுது. அரசாங்கத்தோட கணிப்பு படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் நிலைமைப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து குறைவான வறுமை கொண்ட டாப் மாநிலங்களில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்டான இடத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். கேரளா வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து கோவா இருக்கு, சிக்கிம் இருக்கு, நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து டாப்ல, அதாவது செகண்ட்ல வந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாட்டம்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலம் வந்து பாட்டம்ல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே நண்பர்களே, கண்டிப்பா வந்து இந்த கேரளா கவர்மெண்ட் பண்ண விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புளை பிக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் குடும்பம், இவங்களை பிக் பண்ணி இவங்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களுக்கு வருமானத்துக்கு வழி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பான வீடு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து பென்ஷன் பிளான் கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே பண்ணிருக்காங்க. இது சாதாரண சாதனை கிடையாது. ஒரு கவர்மெண்ட் இந்த மாதிரி எடுத்து பண்ணதுன்னா கண்டிப்பா பீப்புள் மேல அவங்களுக்கு மிகப்பெரிய கவர்னன்ஸ் இருக்குதான் நம்ம வந்து பார்க்கணும். கண்டிப்பா இந்தியாவும் இதே மாதிரி எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புறோம். தமிழ்நாடும் இதே மாதிரி ஒரு சாதனை புரியுன்றதை நம்ம நம்புறோம். ஓகே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.